அனைவருக்கும் வணக்கம். SMC மறுகட்டமைப்பு நாளன்று வருகை புரியும் பெற்றோர்களின் வருகையை TNSED parent ஆப்பில் எவ்வாறு பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் TNSED parent ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல தலைமை ஆசிரியர்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உள்நுழைய அப்படிங்கிறத கொடுங்க. யூசர் நேம் அப்படிங்கிறதுல தலைமை ஆசிரியர்கள் உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிடுங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல இதே போல் SMC at mobile நம்பரோட கடைசி 4 இலக்கத்தை வந்து என்டர் பண்ணிடுங்க. எஸ்எம்சியில் எஸ் வந்து கேபிட்டல் லெட்டராக போட்டுருங்க. போட்டு உள்நுழைய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் பெற்றோர் சந்திப்பு பதிவு பார் மறுசீரமைப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்திருக்கும். அதோட அவேர்னஸ் மீட்டிங்கோட அட்டண்டன்ஸ் வந்து பதிவு செஞ்சுருப்பீங்க. அதுக்கு இங்கேயே வந்து ரீகான்ஸ்டியூஷன் மீட்டிங்னு இருக்குது. அதில் வந்து number of members male, number of members female, total number of மெம்பர்ஸ்ன்னு இருக்குது. நீங்கள் அவேர்னஸ் மீட்டிங்கில் எப்படி இப்போ வருகை பதிவு செஞ்சீங்களோ அதே போல் மேல் எவ்வளோ பேர், ஃபீமேல் எவ்வளோ பேர் அப்படிங்கிறத இங்கே டைப் பண்ணிவிட்டு கீழே சேவ் ரீகான்ஸ்டியூஷன் மீட்டிங் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறு கட்டமைப்பிற்கு வருகை புரிந்த பெற்றோர்கள் வருகை வந்து பதிவு செய்யப்படும். நன்றி.